சிபி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வரைக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. வீரா இருக்காங்களே, அவங்களும் தமிழும் வந்து வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஜெகதாம்பாள் இது வரைக்கும் எதுக்காகவும் கவலைப்பட்டு பார்த்ததே இல்லை. ஆனால் அவங்க இப்போ இந்த அளவுக்கு வந்து கவலைப்படுறாங்களே, கொஞ்சமாவது பொறுப்பாக சம்யுக்தா வந்து இருந்திருக்கலாம். அவளை சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. இதை பற்றி இருக்கிற அருமை தெரியாதவங்களுக்கு என்ன கொடுத்தும் பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இதை நம்ம எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம், இங்கே தான் எங்கேயாவது இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப கணேசனோட ஆளுங்க சேர்ந்தவங்க தான் இதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. அவங்க வந்து கணேசன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. டே பசங்களா, பத்திரமா இருக்குல்ல? பத்திரமா இருக்கியா? நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. அது எப்படி இருந்தாலும் நம்ம பொண்ணுக்கு தான் வந்து கிடைக்கணும், வேறு யாருக்கும் கிடைக்காது, நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி அந்த நெக்லஸ் எடுத்து வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. எது எப்படியோ நம்ம பொண்ணுக்கு கிடைச்சா நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும்போது இதை வீரா வந்து கேட்டுட்டாங்க. அச்சச்சோ, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீரா தமிழ்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நடந்த விஷயத்தை எல்லாத்துக்கும் காரணம் நம்ம கணேசன் தான். அவர் தான் யாருக்கோ வந்து பேசிகிட்டு இருந்தார். அவர் பொண்ணு வந்து ஆசைப்பட்டுட்டாப்லையா, அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்காரு. இப்போ பார்த்துக்கங்க, இந்த தகவலை நம்ம போய் சொல்லிடலாமா? இல்லை இல்லை, நம்ம குடும்பத்தோட கௌரவம் தான் குறையும். அதனால் ஜெகதாம்பாளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு அதை நம்ம கண்டுபிடிச்சி ஜெகதாம்பாள்கிட்டே வந்து ஒப்படைக்கிறது தான் நல்லது. நீங்கள் இப்படி யோசிக்கிறீங்க, ஆனால் அந்த குடும்பம் உங்களை எப்போ தான் மாட்டி விடலாம், போட்டு கொடுக்கலான்னே யோசிக்கிறாங்க. அது அவங்களோட செயல்பாடு, இது நம்மளோடது. நம்ம ஜெகதாம்பாளையும் யோசித்து செய்யணும். எதுவாக இருந்தாலும் அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது. அவங்க என்ன வேணாலும் யோசிச்சுட்டு போட்டுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு யார் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்குறப்ப இவங்க 3 பேரும் தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எங்கன்னு கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு நம்ம தமிழும் வீராவும் வேக வேகமாக போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஐயா இங்கே தான் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பத்திரமா வந்து வைக்க சொல்லியிருக்காரா, ஏன்னா அவங்க கண் பார்வையிலேயே இருக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்கங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறத வீராவும் நம்ம தமிழும் கேட்டுட்டாங்க. தமிழ் வந்து சொல்கிறாங்க, இவங்க தான் எடுத்து வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இவங்களை பின் தொடர்ந்தா நிச்சயம் நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாமல் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல டேய் பத்திரமா இருக்குல்ல, பத்திரமா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அவங்க எல்லோரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீராவும் பார்க்குறாங்க. எந்த ரூமில் வச்சுருக்காங்கன்னு தெரியல, ஆனால் நகை இந்த மண்டபத்தை விட்டு வெளியில் போகலங்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக வந்து தெரியுதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம வீராவும் தமிழும். அப்பன்னு பார்த்து அவங்க ஒரு ரூம்குள்ளே அடிக்கடி வந்து போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. சின்னது ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குது, ஒருவேளை இங்கே வச்சுருப்பாங்களோன்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக அங்கே போய் பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே தான் வந்து இருக்குங்கிற விஷயத்த வந்து ஒரு பெட்டிக்குள்ளே வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம எப்படி போய் எடுக்கிறது, இவங்களுக்கு சந்தேகமே வரக்கூடாது, சண்டை போடுற அளவுக்குலாம் நம்ம நிலமையில இப்போ இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப டேய் வாடா போய் சாப்பிட்டு வந்துடலாம், இனிமேட்டுக்கு யாருண்ணா இங்கே வரப்போகிறா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இருப்பினும் நான் இங்கே ஒரு ஆள் இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு வரேங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு ஆள் மட்டும்தான் இருக்காங்க. ஒரு ஆள்னால் ஈஸியாக சமாளிச்சிடலாம், அவங்கள வந்து டிஷும் டிஷும் பண்ணிவிட்டு நகையை எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்காக போகிறப்ப ஒருத்தர் மட்டும் பாதுகாப்பாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பின்பக்கமாக போய் அவங்கள அடிச்சுட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பெட்டியிலேருந்து நகையை வந்து எடுக்கிறாங்க. இதை பார்த்த உடனே தமிழ் வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. பார்த்தியா, இந்த குடும்பமே கணேசன் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வந்து வச்சுருக்காங்க, ஒரே சொந்தம். ஆனால் அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒவ்வொருத்தர் வந்து அவங்களுக்கு பிடிச்சதை தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஜெகதாம்பாவை வந்து யாருமே மனசில் வந்து நினைக்கிறதே இல்லை. அவங்க எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி வச்சுருக்காங்கன்னு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இப்படியெல்லாம் இருக்காங்களேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம தமிழ். வீரா, இதை நீங்களே கொண்டு போய் கொடுத்துட்டு ஜெகதாம்பாள் கிட்டேருந்து பரிசு வாங்கிக்கோங்க. இல்லை இல்லை, இந்த முயற்சியில் என்னோட பங்கை விட உங்களோட பங்கு தான் ரொம்ப அதிகம். அப்படி இருக்கும்போது நீங்களே வந்து இதை வந்து கொடுத்துருங்க, உங்களுக்கு தேவையானதை கேட்டு வாங்கிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் சரியான சந்தர்ப்பம், அந்த வீட்டுக்கு மருமகளாக நீங்கள் வந்து ஆயிடுங்க, ஜெகதாம்பாள் தான் வரம் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு கேட்குற அளவுக்கு எனக்கு ஒன்றும் கல் நெஞ்சு கிடையாது. இன்னொன்று, நான் எதுக்குமே ஆசைப்படலை, அதுவாக நடந்தால் நடக்கட்டும், நானாக எதுவும் கேட்க மாட்டேன், அது எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, ஜெகதாம்பாளோட பேட்டி இல்லை நீங்கள், அதனால் இப்படி தான் நீங்கள் யோசிப்பீங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க வீரா. அப்பன்னு பார்த்து வேக வேகமாக ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஜெகதாம்பாள். மீனா வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அத்தை, நமக்கு கிடைக்க வேண்டியது நமக்கு தாங்க வந்து கிடைக்கும், எங்கேயும் ஓடி போயிடாத அத்தை, எத்தனையோ பிரச்சனையெல்லாம் நீங்கள் சமாளிச்சிருக்கீங்க, அது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாமா, இது பத்திரமா வச்சுக்க சொல்லியும் கூட இவளால் வச்சுக்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாம் உன்னோட பொறுப்பு இல்லாத தனத்தை தான் வெளியில் வந்து காட்டுதுங்கிற மாதிரி மீனா வந்து திட்டுறாங்க. இதை கூட உன்னால் பாதுகாக்க முடியலையே, உன்னை நம்பியெல்லாம் எவ்வளோ பெரிய பொறுப்பெல்லாம் வந்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, பாத்தியா நம்ம கவனமாக வச்சுருக்கணும், நான் கவனமாக தான் வச்சுருந்தேன், யாரோ ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போனதுக்கு நான் எப்படி வந்து பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜெகதாம்பாள் வந்து செமையாக முறைக்கிறாங்க. வீரா வந்து கத்துறாங்க, நம்ம தமிழ் வந்து கண்டுபிடிச்சிட்டா இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆபரணத்தை எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து தமிழ் கண்டுபிடிச்சிட்டியா, தமிழ் கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்க்குறாங்க. சரி, நான் உன்கிட்ட கேட்ட மாதிரியே சொல்லு, உனக்கு என்ன வேணுமானாலும். கணேசன் வந்து கடுப்பாயிட்டாங்க, என்னடா அது நம்ம பத்திரமா வச்சிருக்க சொன்னோமே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து அவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இல்லையா, நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போனோம், ஒருத்தன் மட்டும் பாதுகாப்பாக இருந்தான் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ எங்கே தெரியுமா இருக்குது நம்ம எடுத்து வச்சிருக்கிறது, எங்கள் அத்தை கைக்கே வந்துருச்சுடா அப்படின்னு சொன்னோன்னே கண்ணாமண்ணா திட்டிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. ஒரு வேலைக்கு கூட லாய்க்கு இல்லாதவங்களை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கேன்னு சொல்லி கணேசன் கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்பா என்னப்பா இந்த காரியத்தையும் வந்து சொதப்பிட்டீங்களான்னு சொல்லி வெண்பா வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ண முடியும், நம்மளா வந்து பாதுகாப்புக்கு காவலாக வந்து நிற்க முடியும். ஆளுங்களை போட்டிருந்தேன், அவங்க வந்து சொதப்பிட்டாங்க. தமிழும் வீராவும் இந்த விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம கையில் எதுவுமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கடுப்பாயிட்டாங்க வெண்பா. இப்போ என்ன நடக்க போகுது? போயும் போயும் இது சம்யுக்தாக்கு வந்து போக போகுதா? அண்ணன் எப்படியோண்ணே நம்மக்கிட்ட திருப்பியும் கிடச்சிருச்சுண்ணே, எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அத்தை இவருக்கெல்லாம் இந்த பரம்பரை நகையெல்லாம் வந்து கொடுக்காதீங்க. நம்ம ஒரு பொறுப்பை கொடுத்தா அதை பாதுகாக்கிறவங்கள்ட்ட மட்டும்தான் கொடுக்குறோம் அத்தை. அதை பற்றி கொஞ்சம் கூட கவலையே படாமல் எனக்கு என்னன்னு இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பொறுப்பு கொடுத்தாலும் சுற்றி வந்து பாதுகாக்கவே மாட்டாங்க. தமிழ் பார்த்தீங்களா எவ்வளோ நன்மையாக நம்ம குடும்பத்து மேலே அக்கறை வச்சு சம்யுக்தா விட பல மடங்கு பொறுப்பான பொண்ணுனா அது தமிழ் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தமிழை வந்து மீனா வந்து பாராட்டுறாங்க. பரவாயில்லையே, சந்தோஷம்தான், உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, பார்த்தீங்களா இப்போ எல்லாரையும் தமிழை வந்து தலையில் தூக்கி வச்சு தாங்க தாங்கன்னு தாங்குறாங்க அப்படின்னு வெண்பா வந்து கடுப்பில் இருக்காங்க. சம்யுக்தாவும் கடுப்பில் வந்து இருக்காங்க. அத்தை இனிமேட்டு நான் பத்திரமா பார்த்துப்பேன் அத்தை, எதுவாக இருந்தாலும் எங்கள் அத்தை வந்து முடிவு எடுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப, உனக்கு என்னம்மா வேணும்? நான் ஆல்ரெடி உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தேன், என் கௌரவத்தை நீ தான் காப்பாற்றிருந்த அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு எதுவும் வேணாம், உங்கள் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். பாத்தியா சம்யுக்தா நீ எங்கே இருக்க? பரவாயில்ல வாங்கிக்கலான்னு சொல்கிற, நீ எங்கே இருக்க? நம்ம தமிழ் வந்து கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி திருப்பியும் நான் இதை பார்க்கவே முடியாதான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். தமிழ் கொண்டு வந்து சேர்த்துட்டா, அதனால இந்த நெக்லஸை நான் தமிழுக்கே கொடுக்குறேன்னு சொன்னோன்னே சம்யுக்தாவும் இந்த பக்கம் கணேசனும் கடுப்பாகிறாங்க. கணேசன் கேட்குறாங்க, அத்தை அதுக்கு முதல்ல அது எங்கேயாவது இருந்திருக்கலாமே, இந்த மாதிரி தானம் பண்ணுறதுக்கு நீங்கள் எதுக்கு அதை கண்டுபிடிக்கணும்னு இவ்வளோ நேரம் வந்து யோசிச்சுட்டு இருந்தீங்க, கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு கணேசன் வந்து பாயிண்ட்டாக வந்து கேட்குறப்ப, கணேசா நமக்கு தெரியாமல் யாரோ ஒருத்தவங்க பணத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நம்ம மனசு வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குப்பா. அந்த பணம் நம்மளோடதுப்பா. அப்படி இருக்கும்போது இது யார்கிட்ட இருக்கணும்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். காணாம போச்சுன்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கு எடுத்துகிட்டு போட்டுங்கிற மாதிரி சொன்னால் அது என்ன அர்த்தம், எனக்கு தெரியாததா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம தமிழுக்கு அந்த நகையை பரிசாக வந்து மாட்டி விட்றாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எப்படியோ கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த நகை உன்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு அங்கே இருக்கிறவங்களாம் வந்து சொல்கிறப்ப இதை வந்து சம்யுக்தா வந்து கேட்டுட்டு கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. போச்சு, எல்லாமே போயிடும் போல இருக்கே கையை விட்டு.